Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சிக்கனில் வந்து கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். வெங்காயத்தை நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து சிக்கன் கிரேவிக்கு நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போது ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம எப்படி வெங்காயம் கட் பண்ணி போட்டால் நல்லா அந்த கலர் மாறுற அளவுக்கு வணக்குவோம், அந்த மாதிரி வந்து வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை மா பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மணம் வந்து போயிருச்சு. இப்போ மசால் தூள்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டேன். ரெண்டாவது ரெண்டாவது ஸ்பூன் மல்லித்தூள் வந்து போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து போட்டுக்கிறேன். மசால் தூள்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து தேங்காய் வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறப்பவே நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லாவே குக் ஆயிரும். நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து சிக்கன் வந்து இட்லி தோசைக்கு நீங்கள் வச்சு திக்காக நீங்கள் தொட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். கிரேவி மாதிரி பண்ண போகிறேன் நான். அதாவது நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி அளவு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ஊற்றினோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சேர்ப்போம். அதனால தண்ணி அளவெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். ஓரத்தில் அப்படியே நல்லா கம கமன்னு அப்படியே அப்படியே வீடே ஃபுல்லாக அப்படியே மணமாக இருக்குது. அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வேறு எதுவுமே தேய்க்கல, வெறும் தேங்காய் மட்டும்தான் நான் வந்து அரைச்சதை மட்டும்தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து கிரேவிக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா கழுவியாச்சு. இப்போது தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே நம்மளுக்கு வந்து குக் ஆகிருக்கும். நம்ம வந்து சிக்கன் மசால் தூள்லாம் போட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம். அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நம்மளுக்கு வந்து குக் ஆகிருக்கும். நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். போட்டுடலாம். மூணு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா அப்படியே கம கம கமன்னு அருமையான அப்படியே சிக்கன் கிரேவி வாசம் அப்படியே அப்படியே சாப்பிடலாம் அப்படின்னு வா வான்னு எனக்கு கூப்பிடுது. ஸோ அப்படி மணக்குது. இப்போ இறக்கு போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் சிக்கன் கிரேவி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.